Salem மாநகரம் கிச்சிப்பாளையத்தில் அமைந்துள்ள மூவேந்தர் நகரில் வசிக்கும் பெரும்பாலான மக்களின் பிரதான தொழிலாக அமைந்திருக்கிறது இந்த உலக்கை தயாரிக்கும் தொழில். மூன்று தலைமுறையாக பரம்பரை பரம்பரையாக உலக்கை தயாரிக்கும் தொழிலாளர்கள் நிரம்பி வழியும் தெருவாக காட்சியளிப்பதால் இத்தெருவின் பெயரே உலக்கை தெரு என மாற்றப்பட்டுள்ளது. கருவேல், வேங்கை, சிலைமரம், செலவகை, நாட்டு கருவேல மரம் என பல்வேறு விதமான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படும் உலக்கைக்கு பொதுமக்கள் மத்தியில் தனி வரவேற்பு இருந்து வந்தது. தஞ்சாவூர், திருச்சி, namakkal உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து மரங்கள் வரவழைக்கப்பட்டு அதன் உறுதித்தன்மையை பலமுறை ஆய்வு செய்து மெருகேற்றிய பின்னரே இந்த உலக்கைகள் விற்பனைக்கு எடுத்து செல்லப்படுகின்றன. காலப்போக்கில் மிக்சி, கிரைண்டர் உள்ளிட்ட நவீன அரவை இயந்திரங்களின் வருகையால் உலக்கைகளின் பயன்பாடு அடியோடு சரிய தொடங்கியிருக்கிறது.
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நான் இது வரைக்கும் எனக்கு இருக்குது. நானே 50 வருஷமாக செய்கிறேங்க. இதுக்கு முன்ன 150 வருஷம் இப்போ இந்த தொழில் செஞ்சிகிட்டு இருக்கிறேங்க. எது எங்களுக்கு வந்து வருமானம் கம்மியாக கிடைச்சாலும் எங்களை இதை விட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்கு முடியல. அதனால் வந்து இது எங்களுக்கு இன்னும் மேலே கவர்மெண்ட்டில் இதை பார்த்து எங்களுக்கு ஒரு ஆதாயம் பண்ணி விட்டாங்களா நாங்கள் கொஞ்சம் தொழிலை இன்னும் கொஞ்சம் விருத்தியாக பண்ணுவோங்க. அந்த விருத்திக்கு இல்லாதனால தான் எங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக நாங்கள் மரம் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அரசு என்ன ஒரு லோனுக்குன்னு போட்டு கொடுத்தாங்களா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா தொழிலை கொஞ்சம் வளமாக்குவாங்க. வியாபாரமெல்லாம் ஓரளவுக்கு ஓடுங்க. ஆனால் கம்மி கூலியாக இருந்தாலும் எங்களுக்கு அந்த போய் அறுத்துட்டு வரவும் விற்கிறதுக்கும் சரியாக தான் போயிட்டு டைமு. எங்களுக்கு வந்து அதிகமாக வந்து மரம் வாங்கிட்டு வந்தோம்னா நாங்கள் ஒரே தொழில் நின்று நாங்கள் அதிக லாபத்தை பற்றி பார்க்குவோம். எங்களுக்கு அந்த அந்த லாபம் பார்க்குற அளவுக்கு எங்கள்கிட்ட ஒன்றும் வழி இல்லைங்க.
தமிழகம் முழுவதும் நடைபெறும் பிரசித்தி பெற்ற திருக்கோவில் திருவிழாக்களில் விற்பனைக்காக எடுத்து செல்லப்பட்டும் இந்த உலக்கைகளை விரும்பி வாங்கிச் செல்வோரின் எண்ணிக்கையும் படிப்படியாக குறைந்து வருகிறது. திருமண விழாக்களின் போதும் இறப்பு வீடுகளில் சம்பிரதாய நடவடிக்கைகளுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் பொருளாக உலக்கை மாறிவிட்டதாகவும் தயாரிப்பாளர்கள் மிகுந்த வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்கள் தாத்தா அப்பா முப்பாட்டா எல்லாம் காலத்துலேருந்து உலக்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. தொழில் வந்து நலிவடைஞ்சு போச்சு. அதனால் வந்து வியாபாரம் பாதிக்குது, எல்லாத்துக்குமே எங்களுக்கு பாதிக்குது. சரியானபடி சேல்ஸ் இல்லை, இந்த தொழில் ரொம்ப பின்னோக்கி போயிட்டுருக்குது. இதை விட்டா எங்கள் பொருளாதார பொழப்பு இல்லை எங்களுக்கு. இதுதான் எங்களுக்கு நிலமை. இதான் செஞ்ச பாரம்பரியம் செஞ்ச தொழில் எங்களை விட முடியல. இங்கே தயார் பண்ணுற உலக்கை வந்து ஸ்ரீரங்கம் கோயில், சமயபுரம், அப்புறம் வந்து காளிப்பட்டி, வீரப்பூர், எல்லா ஊருக்கும் போகுதுண்ணா. இது மெயினாக சாங்கியத்துக்கு வாங்குறாங்கண்ணா அந்த உலக்கையை.
உலக்கையில முத பயன்பாடு குறைஞ்சிருச்சு. இப்போ
முன்ன பயன்பாடு வேணால் இப்போ வந்து சாங்கியத்துக்கு வாங்குறாங்க. இது எதுக்குன்னா வந்து வயசுக்கு வந்தால் தாண்டுறதுக்கு, மாடு தாண்டுறதுக்கு, அப்புறம் வந்து இது டெத் ஆயிடுச்சுன்னா அதுக்கு இது பண்ணுறதுக்கு அந்த மாதிரி சங்கீதத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அரசாங்கத்துலேருந்து நிதி உதவிகள்லாம் எங்களுக்கு கிடைக்க மாட்டேதுண்ணா. பேங்கில் லோன் போட முடியல. இந்த தொழிலை வச்சு லோன் போட்டோமா இது உலக்க தொழில் என்ன தொழில்னு கேட்குறாங்க, கேவலமாக சொல்கிறாங்க. கல்யாணம் பண்ணுறவங்க கூட வந்து இது உலக்க தொழில் பண்ணால் கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறையா கோரிக்கை வைக்கிறாங்க. அதில் வருமானமும் சரியாதனால வந்து இதை வச்சு எப்படி பொழைப்பான், வாழ்வாதாரத்தை எப்படி பண்ணுவான்னு சொல்கிறாங்க. நம்ம செஞ்ச தொழில் திருப்பி விட்டுட்டு போக முடியல. அதில் ஒரு காலை வச்சு திருப்பி வேறு தொழில் போக முடியாது. எங்களுக்கு வேறு தொழில் தெரியாது. கூலிக்கு செய்கிறதுக்கு நம்ம சொந்த தொழில் செய்யலாம்னு சொல்லி திரும்ப செஞ்சுட்டு இருக்கோம்ண்ணா. ஆனால் வந்து நிதி வந்து எங்களுக்கு தர மாதிரி பேங்கில் லோன் போடுற மாதிரி எங்களுக்கு ஒரு சலுகை திட்டம் கொண்டு வர சொல்லுங்கண்ணா.
தமிழர்களின் பண்டைய கால வாழ்க்கை முறைக்கு எடுத்துக்காட்டாக திகழும் இந்த உலக்கை தயாரிப்பு தொழிலை பாதுகாக்க மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வழங்கப்படுவதைப் போல வங்கிக் கடன், சலுகை விலையில் தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்கள் ஆகியவற்றை வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று உலக்கை தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக Salem த்தில் இருந்து ஒளிப்பதிவாளர் பிரகாஷ்ராஜுடன் செய்தியாளர் SK Kannan.